ஹெச்எம் தமிழரசு கருப்பு வெள்ளை பத்திரிகையின் உதவி ஆசிரியர் கலப்பு திருமணங்கள் மூலமாக அல்லது காதல் திருமணங்கள் மூலமாக ஜாதியை விட முடியுமா சமத்துவ சமத சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கிவிட முடியுமா கலப்பு திருமணங்கள் மூலமாக சாதியை ஒழிக்க முடியுமா ஓரளவிற்க முடியும் நான் என்னுடைய உரையிலே சொன்னேன் நபிகள் நாயகம் அவர்கள் கலப்பு திருமணத்தின் மூலமாக இந்த சாதி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டார்கள் என்று அவருடைய உறவு பெண்ணையே உயர் சாதியை சார்ந்த பெண்ணையே ஒரு தாழ்த்தப்பட்ட தோழருக்கு மனம் முடித்து வைத்து ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள் என்பது சொன்னேன் அது பிற்காலத்திலும் தொடர்ந்தது என்பதையும் சொன்னேன் ஆகவே கலப்பு திருமணங்கள் ஓரளவுக்கு ஒ உதவி செய்கிறது ஆனால் இப்போ சாதியை ஒழிக்கிறதுக்காக யாரும் கலப்பு திருமணம் பண்ணுறதில்லை காதல் வயப்பட்டு கல்யாணம் பண்ணுறார்கள் ஆசை அறியாது என்று சொல்வார்கள் அதே மாதிரி காதல் சாதி அறியாது இல்லையா ஆசை அறியாது காதல் சாதி அறியாது ஆகவே ரெண்டு பேரும் காதல் விரும்பினாங்க முடிச்சுக்கிட்டாங்க சாதி ஒளியனும் ஆகவே ரெண்டு பேரும் ஒன்றாக கல்யாணம் முடிச்சுக்கிடுவோம் என்று யாரும் மனம் முடிப்பதில்லை ஆகவே இருந்தாலும் நாம் அவர்களை வரவேற்போம் தங்களுடைய அந்த சாதிய கோட்டுகளை தாண்டி அவர்கள் மனம் முடிக்கிறார்களே அது ஒரு வகையில் வரவேற்கப்பட வேண்டிய செய்திதான் ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னால் முடிச்சாச்சு முடித்த உடனே பிள்ளைக்கு என்ன ஜாதி ஸ்கூலுக்கு சேர்க்கணும் பள்ளிக்கூடத்திலே சேர்க்க போக வேண்டிய அங்கே என்ன கேள்வி கேட்குறாங்க பையன் என்ன ஜாதி உங்கள் பிள்ளை என்ன ஜாதி பெரும்பாலும் தந்தையினுடைய ஜாதி அங்கே பதியப்படுகிறது தந்தையினுடைய ஜாதி அந்த குழந்தையின் ஜாதியாக பதிவு மீண்டும் ஜாதி வந்து விடுகிறது எங்கே எந்த சாதியிலிருந்து அவர் மறுத்து சென்றார்களோ மீண்டும் தந்தையினுடைய ஜாதியோடு அவர் அடையாளப்படுத்தப்பட்டு சாதி மீண்டும் தொடங்குகிறது ஆகவே இது ஒரு சிக்கல் சிலர் சொன்னார்கள் இதற்கு தீர்வாக சாதிகளற்றவர்கள் என்று ஒரு பிரிவினர் வேண்டும் இந்த மாதிரி கலப்பு திருமணங்கள் செய்து கொள்பவர்களை பற்றி அரசாங்கத்தில் பதிவு செய்வதாக இருந்தால் எங்களுக்கு எந்த ஜாதியும் இல்லை நாங்கள் எந்த ஜாதியும் சாராதவர்கள் என்று ஒரு புதிய பிரிவு ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அதன் கீழ் அவர்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் நல்ல ஆலோசனை இப்ப அடுத்த கேள்வி இடஒதுக்கீடு இவர்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது சாதிகள்ர்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது பிற்படுத்தல் பட்டியலா மிகவும் பிற்படுத்தல் பட்டியலா முன்னேறிய முன்னிறை ஒப்பினர் பட்டியல் இல்லா அட்டைவனை பட்டியல் இல்லா செடியூல் காஸ்ட் மக்களோட யாரோட சேர்ப்பது இப்படி ஒரு கேள்வி வருகிறது இப்ப அதுக்கு சிலர் சொன்னார்கள் இவர்களுக்கென்றே ஒரு தனியாக இடஒதுக்கீட்டை வைத்து விடலாம் சாதிகள் ஒரு தனியாக இடஒதுக்கீட்டை வைத்து விடலாம் இதில் நிர்வாக சிக்கல்கள் நிறைய ஒரு எத்தனை சதவீத போகிறார்கள் எத்தனை ஒதுக்கீடு செய்ய போறாங்க என்று பல பிரச்சனைகள் எல்லாம் அங்கே இருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது ஆகவே இவைகள் பல சிக்கல்கள் இருக்கிறன ஆகவே ஒரு ஓரளவுக்கு அது உதவி செய்யும் என்பதே நமக்கு எந்த சந்தேகமில்லை இந்த சாதி கலப்பு திருமணங்கள் செய்வதிலே எந்த சாதிகளுடைய மட்டுப்படுத்தப்படும் என்பது நமக்கு உண்டு ஆனால் ஒரு பெரிய மாற்றத்தை அது கொண்டு வருமா சமுதாய அளவிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா ஏனென்றால் ஆதிக்க சக்திகள் அவள் ஒன்றும் ஒன்று மாட்டாங்க இப்போ அன்றாட பத்திரிகையில் வர்ற செய்தி என்ன ஆனர் கில்லிங்ஸ் ஆனர் கில்லிங் கௌரவ கொலை கௌரவ கொலை என்றால் என்ன ஒரு சாதியை சேர்ந்த ஒரு ஆள் இன்னொரு சாதி பெண்ணையோ ஆணையோ மனம் பிடித்ததை பொறுத்து கொள்ள மாட்டாமல் தங்களோடு தாங்கள் பெற்ற பிள்ளைகளையே கொலை செய்கிறார்கள் தாங்கள் பெற்ற குழுகையிலே கொலை செய்கிறார்கள் அதுக்கு பேர் என்னம்மா ஆனர் கல்வி தப்பான பேர் வச்சிருக்கோம் இதுக்கு பேர் கௌரவ கொலையா இதுக்கு பேர் அகௌரவ கொலை இது இதுக்கு பேர் கௌரவ கொலை என்று பேர் வச்சிருக்கிறார்கள் பேரே தப்பு அதற்கென்று கட்ட பஞ்சாயத்துகள் காப் பஞ்சாயத்து என்று வைத்திருக்கிறார்கள் அதை ஒழிக்கலாமா வேண்டாமான்னு அமைச்சரவை கூடி முடிவு எடுக்காமல் கலைந்து விட்டது எது மத்திய அமைச்சரவையில் இந்த கட்ட பஞ்சாயத்து செய்கிற காப் பஞ்சாயத்து குழுக்களை கட்டுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்று மத்திய அமைச்சரவையில் கூடி பேசி வழக்கமாக தட்டி கழிக்கிற பாணியில் இதை மாநில அரசு எடுத்து ஒப்படைத்தி விடுவோம் அவர்கள் முடிவு சொல்ல இது லேசான வேலை மத்திய அமைச்சரவை அடிக்கடி இந்த வேலை செய்வாங்க ஓரினச் சேர்க்கை வேண்டுமா வேண்டாமா மத்திய அமைச்சரவையில் வாதத்துக்கு வந்தபோது கோர்ட்டுகள் பார்த்துக்கொள்ளட்டும் கொள்ளட்டும் சுப்ரீம் கோர்ட் பார்த்து நம்ம எதுக்கு இதை தலையிடுவானோ இப்படி தான் ஆகவே ஆதிக்க சக்திகள் அதை ஒன்றும் லேசாக விட்டுவிட மாட்டார்கள் ஆகவே வரவேற்போம் ஆனால் நாம் ஏற்கனவே சொல்லியதைப் போல ஒரு முழுமையான சாதி ஒழிப்பிற்கான முழுமையான திட்டத்தை நாம் சொன்னோம் ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் என்று சொன்னோம் சிந்தனை மாற்றத்திலிருந்து சமூக அளவில் பொருளாதார அளவில் இன்னும் பண ஆன்மீக துறையில் இப்படி பல்வேறு துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துகிற போதுதான் முழுமையான மாற்றத்தை நம்மாலே ஏற்படுத்த முடியும்